Praise the Lord. செக்கரியா அதிகாரம் 4 இறை வார்த்தை 6. உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியினாலே ஆகும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். தொடக்கத்தில் நீர்த்திரள்கள் மேல் அசைவாடிக் கொண்டிருந்த ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். சீனாய் மலை மேல் மோசேயிடம் கார்மேகத்தில் வந்து இறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். யோசுவா மேல் இறங்கி வந்த ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். கிதியோனை ஆட்கொண்ட ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். சிம்சோனின் மீதிறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் மீதிறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். எலியாவோடு செயலாற்றிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். எலிசாவோடு இருந்து செயலாற்றிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாள் மீது வந்திறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாளிடம் இயேசுவை உருவாக்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். திருமுழுக்கின் போது புறா வடிவில் இயேசு மீது இறங்கி வந்த ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். காத்திருந்த சீடர்கள் மேல் நாவின் வடிவில் வந்திறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். பெந்தகோஸ்திய நாளில் பெருங்காற்றாய் இறங்கி வந்த ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த உம கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி சுவாமி, உமது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்று சொல்லி ஆண்டவரே ஒரு அருமையான இறை வார்த்தையை கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. அதற்காக எமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. அப்பா, நல்லவரையா, இரக்கமுள்ள தகப்பனே, இதோ எங்களுடைய ஆற்றல் அல்ல சுவாமி, எங்களுடைய வலிமை அல்ல ஆண்டவரே, உமது ஆவியினாலே எல்லாம் கூடும் சுவாமி. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. நீங்கள் சொல்லாகும், நீங்கள் கட்டளது நிற்கும் ஆண்டவரே. அப்பா, இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஒவ்வொருவரையும் நீங்கள் பேர் பேராய் தயவாய் தனித்தனியாய் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, இதோ நாங்கள் இந்த உலகில் வாழ்கிற காலத்தில் அப்பா, அப்பா எல்லாமே நீங்கள் கொடுத்த தயவு, நீங்கள் கொடுத்த கிருபை, நீங்கள் கொடுத்த இரக்கம் சுவாமி. அப்பா, இதோ எங்களுடைய படிப்பு பட்டம், பதவி எல்லாம் உடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எல்லாம் நீர் கொடுத்த தயவு, நீர் கொடுத்த இரக்கம் சுவாமி. எங்கள் நல்ல வீடு கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீங்கப்பா. நல்ல வேலை கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுத்து எங்களை உயர்த்திருக்கிறீங்கப்பா. எல்லாம் நீங்கள் கொடுத்த தயவு, நீங்கள் கொடுத்த கிருபை, நீங்கள் கொடுத்த இரக்கம் சுவாமி. அப்பா அப்பா நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கீங்க, நல்ல மனைவி, நல்ல கணவர், நல்ல உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாவற்றையும் நீர் கொடுத்த தயவு ஆண்டவரே. உலகத்தில் அப்பா நீர் கொடுத்தது எல்லாமே எங்களுக்கு நன்மைக்கு தான்ப்பா கொடுத்துருக்குறீங்கப்பா. நாங்கள் நினச்சிட்ருக்கோம் ஏதோ எங்களுடைய உழைப்பு என்று சொல்லி, ஆனாலும் என் தேவன் ஆண்டவரே அந்த உழைப்புக்கு எங்களுக்கு பலனை நீர் கொடுத்துருக்கிறீங்கப்பா. அந்த உழைப்பதற்கு ஏற்ற பலனை நீர் எங்களுக்கு கொடுத்து தான்ப்பா எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீங்கப்பா. அப்பா உங்கள் கிருபை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமில்லை சுவாமி, உங்கள் தயவு இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, எங்களுக்கு இருப்பிடம் கொடுத்து, நல்ல சுகம் கொடுத்து, ஜீவனையும் பலனையும் பாதுகாத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாமே இந்த உலகத்தில் நாங்கள் வரும்போது வெறுமையாக தான்ப்பா வந்தோம் ஆண்டவரே. போகும்போது ஒன்று கொண்டு போவதில்லை ஆண்டவரே. ஏசப்பா நீங்கள் கொடுத்து தான்ப்பா எல்லாமே எங்களுக்கு நீங்கள் தயவாய் நீங்கள் கொடுத்துருக்குறீங்கப்பா. எங்களுடைய ஆற்றல் இல்லைப்பா, எங்களுடைய வலிமை கிடையாது ஆண்டவரே. அப்பா நாங்கள் நினச்சிட்ருக்கோம் இதோ நாங்கள் தான் ஆண்டவரே ஏசப்பா, இது என்னால் தான் ஆணுச்சு, நான் இல்லைனா ஒன்றுமில்லைன்னு சொல்லி ஆண்டவரே எங்களுடைய பெருமிதத்தை நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம்ப்பா. ஆனால் உம்முடைய ஆவிதான்ப்பா, உம்முடைய ஆவினால எல்லாம் கூட சுவாமி, எல்லாம் ஆகும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு அந்த ஆற்றலையும் அந்த வலிமையும் சக்தியும் நீங்கள் தான்ப்பா ஒவ்வொரு நாள் எங்களுக்கு கொடுக்குறீங்கப்பா. நாங்கள் உழைப்பின் பயனை நாங்கள் உண்பதற்கு ஆண்டவரே அப்பா நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு ஜீவனை கொடுக்குறீங்க, பலனை கொடுக்குறீங்க, ஆற்றலை கொடுக்குறீங்கப்பா, சக்தியை கொடுக்குறீங்க ஆண்டவரே. அப்பா எங்களை பலத்தால் ஒவ்வொரு நாளும் இடை கட்டுறீங்கப்பா. போகும்போதும் காப்பேன், திரும்பும்போதும் காப்பேன், உன் உயிரையும் காத்திருவேன்னு சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாதுகாக்கிறீங்கப்பா. அது மேலான கிருபைக்காய் நன்றி அப்பா. அப்பா நீங்கள் தான்ப்பா இந்த உலகத்தில் படைத்து எங்கள் ஒவ்வொருவரையும் மனிதரை படைத்த ஆண்டவரே, எங்கள் அதிரதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் ஒவ்வொன்றையும் செய்து நீர் எங்களை வழிநடத்தி வருகிறீர் ஆண்டவரே. அப்பா உங்கள் ஆவினால எல்லாம் கூட சுவாமி. நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உங்களோட சுத்த கிருபை ஆண்டவரே. உங்கள் கிருபை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமில்லை, உங்கள் தயவு இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமில்லை. நீர் கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துகிற சுவாமி. அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. உம்முடைய ஆவியினால அவங்கள பலப்படுத்தி பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அப்பா இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.